நான் திமுக தான்.
ஆ ஆ ஆ
இங்கே ஐம்பத்தி ஏழுல இருந்து பதினேழு வயசு பையன்லேயே உதவியாளராக தான் போய் கொடி கொடுத்தாங்க என்கிட்ட.
ஆ ஆ ஐயா, உங்க வயசுல புரிதல் வந்ததுன்னா பெரிய ஆச்சரியம் தான். ஆ ஆ ஆ ஆ
அப்போ எதாவது வந்து வச்சுங்களா, வந்து இப்போ இது எண்பத்தஞ்சு வயசாகுது திமுக. உள்ள ஒரு நேரத்தில் மனம் கசப்பு ஏற்பட்டு வேணாம்.
ம் சிறப்பு சிறப்பு சிறப்பு.
இது சொன்னதே நான் கண்டிப்பாக முதல் தடவை.
ஆ ஆ ஆ
உங்களுடைய கருத்துக்கும் சிந்தனைக்கும் செயல்பாட்டுக்கும் நீ திமுகவுக்கு வராத.
கண்டிப்பா. ம் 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 அருமை அருமை.
இதையே நான் சொன்னேன். நாம் தமிழர் இயக்கம் seeman வந்து ஒரு தெளிவுபட்டவர்.
ம்
அவர் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கெல்லாம்.
அருமை அருமை. சிறப்பு சிறப்பு. ம் ம்
ஆனால் எனக்கு உங்க வழிபாடு சரியா புரியல.
ம்
தனி மனிதனா நின்று தவிக்கல.
ம் ம்
அடிப்படை இப்படி வரணும். நீ மாணவர் அணியை வந்து பலப்படுத்தி அந்த வழியா வந்தாலும் தெரியாட்டு பிள்ளைய ஏதோ ஒரு ஒரு பையனுக்கு ஒரு பேப்பர் எழுதி கொடுக்க சொன்னதுக்கு எழுதிட்டு இருந்தாங்க. பிடிச்சி பள்ளிக்கூடம் விடா போவாதையே இப்போ பிள்ளைய பிடிச்சி வளைச்சி கிழிச்சு தாராறு பண்ணி அந்த பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்ட் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆஃபீஸில் கொண்டு வச்சு
ம்
கர்நாடகமான சத்தம் போடுறாங்கன்ட்டு பாட்டி விடாந்து கத்துது.
ம் ம்
எனக்கு காலைய முடியல. கம்போட மூணுலாம் எனக்கு ரொம்ப வேலை. அப்படி ஒரே வார்த்தை முக்கியமான பையனை மட்டும் கூப்பிட்டாங்க. ஒரு ஒரு ஐம்பது பேர் இருக்கும்.
ம் ம்
உன் புள்ள ஒளியா இன்னைக்கு வெளியே மரியாதை கொடுக்குங்க ஜனங்கள், பொது ஜனங்கள் வந்து
எல்லாம் மா எல்லாம் மாறுங்க, எல்லாத்தையும் மாற்றுவோம்.
நான் மாற்றுறதுக்கு இல்லை.
சரிங்களா?
உள்ள இந்த இதை போல அப்போ நினப்ப தான் நான் சொன்னேன். ஆனால் நடத்தியாச்சு
நீங்க பார்த்த வேலை தான் உங்க பிள்ளைங்க நிக்க வேண்டிய காரணமாகி போட்டு.
இவங்களுக்கு தான் அங்கீகார சான்றிதழ் வாங்க முடியல.
அதே வேலையை நான் பார்த்தோம்னு வச்சுங்களேன், எங்க பிள்ளைங்க எல்லாம் படுத்துட்டு சார் சூரத்தில் நாங்கள் நிற்கிறோம்.
பார்த்தீங்களா?
சரிங்களா ஐயா? மகிழ்ச்சி, நன்றி. பாப்போம்.
அந்த
நன்றி நன்றி நன்றி.
மாதம் முயற்சி பண்ண அங்கீகார சான்றிதழ்னா வாங்கி வாங்கி
மீண்டும் சந்திக்கிறேன்.
வாங்கி வாங்கி வாங்கிக்கலாம்.
விடுச்சு.
எனக்கு பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்பருக்கு ஃபோன் போடுவேன். நான் வந்து இந்த லஞ்சமே இல்லாம உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை நாங்கள் வந்து சரி பண்ணுவோம். ஆட்டோ வச்சுருந்தா ஆட்டோங்களுக்கு போய் பெரிய சமூகம் கட்டி முடிச்சுது.
ஆ
சரி போ, அதான் கல்லறை கட்டுறதுக்காக ஒரு உதவும்ல பண்ணிக்கிறோம் போ.
கண்டிப்பா. எதுவாக இருந்தாலும் உதவுவோம் நாங்கள், பயப்படாதீங்க.
ஆ.
ஆமா ஆமா. ஓ ஓ ஆ ஆ. வேற எங்க வீடு? முடியுதா? ஆரம்பிச்சிடும்.
ரெண்டு வீடு.
இல்லை, கண்டிப்பா உங்களை தான் இப்போ சந்திக்கிறோம்.
ம் நான் எடுக்க முடியல உன் ஃபோன்ல.
நாம் தமிழர் கட்சி சும்மா இங்க வந்திருக்கோம். உங்க ஊராட்சிக்குமே விளையாட்டு உபகரணம் வாங்குறதுக்கு ஃபண்ட் வருது தம்பி. ஒரு ஊராட்சிக்கு ஐந்து ஆண்டுக்கு வர தொகை வந்து மூன்றரை கோடி அப்படிங்க தம்பி, மூன்றரை கோடி. அதாவது எப்படின்னு வச்சுக்கோங்க, அதுல வந்து விளையாட்டு திடல் கட்டாயம் அமைச்சு தரணும் ஊராட்சி மன்ற தலைவர். ஆனா உங்க ஆர்வத்தை கொண்டு போய் அங்க நீங்க பார்க்கணும். நீங்க கிராம சபைக்கு போங்க போங்க தீர்மானத்தை போடுங்க, நகல் காப்பி கொண்டு வாங்க. பதினஞ்சு நாள்ல இங்க திட்டத்தை வகுத்துடலாம். எல்லா உபகரணமும் அரசு கொடுக்குது, அப்பதான் பில் ஆகுது. கடல் இருக்கு, பில் ஆகுது. அதுக்காக நீங்க போராடுங்க. போராடி உங்களுக்கான உரிமையை கேட்டு நம்ம பெற வேண்டிய அவசியத்தை நம்ம இருக்கோம் நம்ம. சரிங்களா? நம்ம எல்லாம் நினைச்சாங்க இந்த ஊராட்சி மாற்றலாம் நம்ம. சரிங்களா? நம்ம அப்பாலாம் நினைச்சாங்க இருந்தாங்க. இப்ப ஊராட்சி எப்படி வெறும் கருவு மரமா குளத்தை காம குப்பை காம ஒண்ணுக்கு இல்லாம போயிட்டு இருக்கோம். நம்ம போராடியாவது அது வந்து குப்பை கிடைக்கணும்.
கூட போதும்
ஊராட்சி பொறுத்தளவு
இல்ல, எங்களுக்கே முன்னாடி எல்லாம் வந்திருக்கு. ஆக்சுவலா டென் இயர்ஸ் பிஃபோர்லாம் நாங்க வாங்கியிருக்கோம். எங்களுக்கு இந்த பஞ்சாயத்து போர்ட்லயே நாங்க ஜிம் மெட்டீரியல்ஸ், பெஞ்ச் பிரஸ் பண்றது, வாலிபால், கிரிக்கெட் பேட் எல்லாமே வந்திருக்கு.
கிரவுண்டு தான் வந்திருக்கு. ஒரு வாரம் தானே வந்தது.
ஆனா அது வருஷம் வருஷம் வருதுன்னு தெரியும். ஆனா இப்ப எதுவும் கிளைம் பண்ண முடியல.
வருது வருது தம்பி, எங்க வரும்? மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் வரும்.
அதான் இங்க வந்து இது கொடுக்க மாட்டாங்க.
அங்கிருந்து இங்க வராது. என்ன வருமா? அது செக்கா மாறி கிளர்க்குக்கும் பிரசிடண்ட்டுக்கும் மாறி பணமா போயிடும். அது
அதுவும் இப்போ ரெண்டு ரெண்டு ஏரியாவே இருக்கிறதுனால இங்க வந்தாலும் அங்க வர மாட்டேது, இங்க வர மாட்டேது.
அது மாறிடும். தம்பி எங்க இருக்கேன்? முதல்ல நமக்கு விவசாயம் பண்றதுக்கு என்ன இருந்தா பத்தாது. விவசாயம் பண்றதுக்கு முதல்ல தேவைப்படும், நிலம் தேவைப்படும், இடம் தேவைப்படும். முதல்ல விளையாடுறதுக்கு திடல் எடுக்கணும் முதல்ல. அதுக்கு நீங்க தீர்மானத்தை போடணும். அந்த நகல் காப்பி எடுத்து அனுப்புங்க. நூத்தம்பது நாள் உங்களுக்கு இதே போடக்கூடிய உங்களுக்கு திடல் அண்ணா வாங்கி தரேன்.
கண்டிப்பா
சரிங்க சார், நம்பர் நோட் பண்ணிக்கிறோம்.
ஆ நம்பர் பண்ணிக்கோங்க.
நாங்க கேட்டு செக்
உங்களுக்கு யாரா அண்ணா
ஆகஸ்ட்
கேட்டுட்டு
அந்த மணிக்கு போன் பண்ணுங்க.
பதினஞ்சா?
இல்ல ஐயா ஐயா
அடுத்து ஆகஸ்ட் பதினஞ்சு தானே வரும்.
இவன் தெரியும், நம்ம பையன் தான்.
சரி சரி.
நான் நம்ம கூட கான்டாக்ட் பண்ணிக்கிறோம்.
சுதந்திர தினம் அன்னைக்கு ஆகஸ்ட் பண்ணிருக்காங்க.
எல்லாமே சேவையா தான் செய்யறோம் நாங்க.
சேவை இல்லையா?
புரியுது புரியுது. இல்ல பசங்களும் நிறைய அங்க தான் உங்க இதுக்கு தான் சப்போர்ட். இந்த டைம் போட்டிங்ல கூட எல்லாம் பேசி உங்க இதுக்கு தான் போட்டிருக்காங்க.
ம் சிறப்பு சிறப்புங்கய்யா.
ஏன்னா சின்ன பசங்க எல்லாம் வந்து இதுல தான் இப்போ இன்வால்வ்டா இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க இதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க, இன்னும் உங்களுக்கு வந்து
கண்டிப்பா செஞ்சிடணும் வாங்கண்ணே. ஆனா கிராமத்துல தீர்மானத்தை மட்டும் நீங்க பிரச்சனை இலவச சொல்லி,
இனிமேல் விழிப்புணர்வு விழிப்புணர்வு அடையணும். நாங்க சைன் போட்டு அதை வாங்கி கொடுத்துட்றோம். நான் வாங்கி கண்டிப்பா கொடுத்துட்றோம்.
ஏன்னா நம்ம சொன்னா ஒரு பெரிய எல்லாத்தையும் பேசுறாரு, ஏத்து ஏத்து பேசுறாரு. நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா நீங்க கொடுத்து நீங்க கொஞ்சம் பண்ணி கொடுங்க.
சரிங்கய்யா, நன்றி நன்றி.
நன்றி. இப்ப ஆகஸ்ட்
அதான்
மற்றபடி இப்ப கூட மெம்பர் கூட்டத்தை கூட்டி கூட போட சொல்லுவோம்.
சரி.
திமுக அதிமுக பாருங்க, அவன் தான் ஓடி பண்ணணும், ஓடி ஓடி பண்ணணும். பாதுகாப்பு கிடையாது.
ஏன்னா ஒரு
நாங்க யாருக்குமே உங்க அண்ணனுங்க பாதுகாப்பு அரண் நாங்கெல்லாம்.
நாம் தமிழர் கட்சி.
seeman தெரியுமில்ல?
ம் சரி.
ஆஹ் அம்மாட்ட சொல்லுங்க, மடிச்சு வையுங்க, உங்களுக்கு தேவைப்படும், நீங்க வட வட தேவைப்படும். இதுல உள்ள அனைத்து தேவை அரசு ஆவணங்களும் லஞ்சம் இல்லாம வாங்கி கொடுப்போம். சரியா? நீ எங்கேயாவது வெளில போறியா, பொறுக்கி வேணா மேட்டரா உன்ன அண்ணனுக்கு போன் அடிச்சு நான் எவ்வளவுக்கு இவ்வளவு இவ்வளவு. சரியா?
எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. எதுக்கு? எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. பொம்பளை புள்ளை என்ன பார்த்தோம்னு வச்சுக்கேன், அவன் செத்தான் அவன். நம்ம கட்சியோட கொள்கை அப்படிதான் இருக்கு. சரியா? அம்மாட்ட சொல்லுங்க. அம்மாட்ட மட்டும் இல்ல, எல்லாத்தையும் சொல்லுங்க. ஆ, நீங்க ஓட்டு யாருக்கு போட்டீங்க? ஓட்டு இருக்கா உங்களுக்கு?
இல்ல கிடையாது கிடையாது கிடையாது,
ஓட்டு யாருக்கு போடுங்க இனிமேல்?
தெரியாது அவங்களுக்கு.
சீமானுக்கு போடணும். யாருக்கு? சீமானுக்கு போடணும். சீமா வீடியோ பாருங்க, உட்காந்து பாருங்க. கையெழுத்து உமிழ் வைப்பு பாசறை, லஞ்ச ஒழிப்பு பாசறை. இதுல ஒரு நூறு அரசு ஆவணங்கள் இருக்கு. இதுல உள்ள அனைத்து ஆவணங்களும் லஞ்சம் இல்லாம வாங்கி கொடுப்போம். லஞ்சமா கொடுத்தாலும் அந்த பணத்தையும் திரும்ப வாங்கி கொடுப்போம். சரிங்களா? பத்திரமா வச்சுங்க, தேவைப்படும்.
வாங்க அடுத்தது போமா.
வணக்கம்.
சாப்பாடு
ரேஷன் கார்டு வருமான சான்று, இறப்பு சான்று இல்லையா, பட்டா மாத்திரமா, பட்டா அளக்கணுமா, எந்த ஒரு பிரச்சனை சரி, ஒரு ரூபா கூட நீங்க யாருக்கும் லஞ்சம் கொடுக்க முடியாது. சரிங்களா?
யார் இதுல உள்ள பிரச்சனை எந்த பிரச்சனை உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்.
நீ தான் முதல்ல
ஆ ஆ
தண்ணி வரலையா? தண்ணி வரலையா? தண்ணி வரலாதுக்கும் நாங்க இது பேசிட்டு தான் இருக்கோம்.
ஆ ஆ ஆ சரி கந்தா.
இப்போ திருமூல எங்க தண்ணி வரல, அதுதான் பேசிட்டு இருக்கோம்.
அவ அதான்.
அது பிரச்சனை பேசி அதையும் கூடிய வரல சீர் பண்ணிக்குவோம்.
ஆ சரி கந்தா. ஆ சரி. ஆ சரிப்பா.
இந்த பிரச்சனை அக்காட்ட கொடுங்க, கொடுத்து படிக்க சொல்லுங்க.
ம் சரி. ஆ சரிப்பா.
எந்த பிரச்சனைனாலும் சரி நீங்க என்ன சொல்லுங்க, தம்பிகிட்ட சொல்லுங்க, தம்பி நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆ சரி. ஆ சரி ரைட்டுப்பா.
சரிங்களா?
ஆ சரிப்பா.
நாற்பத்தி மூணு பிரச்சனை இருக்கு. எந்த பிரச்சனை, ரேஷன் கார்டு பட்டா மாத்திரம், சிட்டா மாத்திரம், எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த உங்களுக்கு போன் அடிச்ச முப்பத்தி ஏழு மாத்திரம் சொல்லியிருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, அதெல்லாம் பேசிட்டு இருக்கோம். சரிங்களா? எந்த பிரச்சனையாலும் சரி போன் விட்டாதீங்க, பண்ணி விட்டுருவோம். நீங்க என்னட்ட சொல்லுங்க, பிரச்சனை பண்ணி.
அப்படியே போட்டு
லஞ்சம் லஞ்சம் இல்லாம இந்த இந்த நாற்பத்தி மூணு பிரச்சனை இருக்கு.
ம்.
இந்த பிரச்சனை எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, பட்டா மாத்திரமா, சிட்டா மாத்திரமா, ரேஷன் கார்டு வாங்கணுமா, எந்த ஒரு பிரச்சனையாலும் சரி, நீங்க இந்த நான் என்ன சொன்னா போட்டு போதும்.
ம். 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 ம்.
உங்களுக்கு ஒரு ரூபா கூட லஞ்சம் இல்லாம உடனே இந்த பிரச்சனை படிச்சு பாருங்க.
சரி, சரி.
சரிங்களா?
அது பத்திரப்பதிவு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாங்க ஃப்ரீயா.
படிச்சு பார்த்துட்டு
ஆ, ஆ.
ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பத்திரப்பதிவும் ஃப்ரீயா பண்ணி
நீங்க ஃபுல்லா படிங்க.
ஆ.
படிச்சுட்டு எந்த பிரச்சனைனாலும் சொல்லுங்க. நான் அது உண்மையானது.
சரி.
சரிங்களா? முதல்ல பிரச்சனை நான் கேட்டுட்டோம், நீங்க சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனை நாங்கள் தீர்த்து பதினஞ்சு நாள் தீர்த்துருவோம்.
ஆ, ஆ. ஆ.
வயல பத்திரப்பதிவு பண்றப்ப ரெஜிஸ்டர் பண்ண ஃப்ரீயா பண்ண மாட்டோம், லஞ்சம் கேட்பாங்க சர்வேரு அங்க அங்க உள்ளவங்க.
ஆ, ஆ.
அங்க
ஆ, ஆ.
நீங்க வீட்டை அளக்கணும்னாலும் உங்களுக்கு பணம் கட்டுறது, பணம் கட்டினா அளப்பாங்க.
மட்டும் ஃப்ரீயா பண்ணி கொடுப்பாங்க.
நீங்க பணமே கட்டாம நாங்கள் அளந்து
ஆ. சரி.
அது எண்ணூறு ரூபா கட்டணும் கூட
ஆ.
ஆனா கட்ட எண்ணூறு கட்டணும், ஆறாயிரம் ஆயிரம்.
இல்ல அதான் அவர் வச்சுக்காங்க.
உதவும் இருக்கே.
அது பின்னாடி இல்லை,
அது பின்னாடி ரெண்டு ரெண்டு பக்கம் இருக்கு,
அதான் நான் பார்த்துட்டு
சரி, சரி.
ஒரு பக்கம் மிஸ் ஆயிடுச்சு.
சரியா? எந்த பிரச்சனையாலும் சரி, சரியா?
எங்க லஞ்சம் இல்லாம எந்த ஊரா இருந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லா இப்ப என் ஊருக்கு நம்ம ஊரு நம்ம நம்பர் போட்டிருக்கோம்.
அது ரேஷன் கார்டுல இருந்து எந்த ஒரு பிரச்சனையாலும் சரி நீ சொல்லு, பிரச்சனை எனக்கு கேட்டுட்டோம்.
வாங்க தங்கச்சி, வாங்க தங்கச்சி,
நீ ஒரு தடவை ஒரு பிரச்சனையை மட்டும் சொல்லு, பதினஞ்சு நாள் வாங்கிடுவோம்.
உங்களுக்கு தேவை
வாங்கி விடணும், ஏன்டா வாங்கி கேளு.
தொண்ணூறு லட்சம் நம்ம தெரியும்.
சரியா? சட்டையை முடிச்சு கேளு.
அதான் லஞ்ச விழிவாடா.
சரியா? பிரச்சனை உடனே கேட்க எனக்கு.
இருக்கு. நீங்க விவோ ஆபீஸ்ல இருந்து மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் எந்த துறைக்கு போனாலும் லஞ்சம் இல்லாமல் அனைத்து ஆவணங்களும் வாங்கி கொடுத்துடுவோம். ஒருவேளை நீங்க ஏதாவது ஆவணங்கள் அப்ளை பண்ணி பதினஞ்சு நாளுக்குள்ள கொடுத்துடணும், உங்களை அரசு கொடுத்துடணும். அப்படி வரலையா பதினாறாவது நாள் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைத்து ஆவணமும் வாங்கி கொடுப்போம். நாளைக்கு சீமானுக்கு நீங்க ஓட்டு போடணும்.
நீங்க போடுற வாக்கு நமக்கு இல்ல, இந்த பிள்ளைக்கான வாழ்க்கை.
நாம் தமிழர் கட்சியினர் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு பாசறை சரிங்களா? அரசு சம்பந்தமா நாற்பதுல இருந்து அறுபது பிரச்சனைகள் இருக்கு, சரிங்களா? பின்னாடி இருக்கு, எல்லாமே படிச்சு பாருங்க, சரிங்களா? இதுல உள்ள அனைத்து ஆவணமும் வீட்டுக்கு ரேஷன் கார்டுல இருந்து, பட்டாலேருந்து, சிட்டாலேருந்து, ஜாதி சான்று, வருமான சான்று, பிறப்பு சான்று, இறப்பு சான்று, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாமே ஒரு ரூபா லஞ்சம் இல்லாம வாங்கிக்கலாம். அப்படியே நீங்க ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இதை வந்து பதினஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு கொடுத்தாங்க அரசு அதிகாரிகள். பதினஞ்சு நாள்ல கொடுக்கலையா, அப்படி கொடுக்கலன்னும் போது அவங்க மேல நடவடிக்கை எடுத்து அவங்களுடைய ஒரு மாத சம்பளம் இருக்குல்ல, ஒரு மாத சம்பளத்தை வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்துருப்போம். புரியுதுங்களா?
நம்ம நம்ம தம்பி ஒரு இருக்கான நம்ம ஊர்ல பசங்க ரெண்டு பேர் இருக்கானோ.
ம், அதுதான் உடனே நடவடிக்கை எடுப்போம். அப்படி இல்லைங்களா, உங்களுக்கு வந்து ரத்தம் தேவை, ரத்தம் இருக்குல்ல, குருதி குருதி ரத்தம் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் அடிங்க. அனைத்து விதமான ரத்தமும் நாங்கள் சேவை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ரூபா கூட லஞ்சம் இல்லாமல் பண்ணிட்டு இருக்கோம்.
நானும் இல்லை, நானும் பிளட் டொனேஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்,
இருந்தாலும் நான் உங்க சார்பாக நான் வந்து பண்றேன்.
சரி சரிங்க,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
வேற வேற பாசிட்டிவ் தேவைப்படும்.
நன்றி.
ம், பிளட்டு நீங்களும் டொனேட் பண்ணுறீங்களா?
அதனால
சரிண்ணா சரி, ஓகேண்ணா, ரொம்ப சிறப்பு, நன்றிங்கண்ணா.
பாருங்க, நன்றி.
சரி,
சரிங்களா? இதுல ஒரு நூறு சேவை இருக்கு, அரசு சேவை இருக்கு. அதை படிச்சு பாருங்க. அதுல உள்ள அனைத்து சேவையும் லஞ்சம் இல்லாம வாங்கி கொடுப்போம். அப்படி ஏதாவது லஞ்சம் கேட்டாங்கன்னா அதிகாரிங்க தொடர்பு கொள்ளுங்க, நாங்க வாங்கி கொடுத்துருவோம். ஒருவேளை நீங்க லஞ்சமா கொடுத்த பணத்தையும் வாங்கி கொடுத்துருவோம். சரிங்களா? அனைத்து சேவையும் சரிங்களா? சீமானுக்கு வாக்கு செலுத்தணும். மறந்துடக்கூடாது.
சொல்லுங்க, செஞ்சு விடுறாங்கன்னு கண்டிப்பா ஒரு பதினஞ்சா நல்லா செஞ்சு கொடுப்போம். செஞ்சு கொடுக்கலன்னு வச்சுக்க, ஏன்னா தம்பி எனக்கு இது பேசுங்க, ஏன்னா செஞ்சு கொடுக்கலன்னு கேளுங்க, சரிங்களா? படிச்சு பாருங்க, படிச்சு பாருங்க, வீடு படிச்சு பாருங்க. நல்ல வீடு தேவை நம்பர்லாம் இருக்கு.
யார்கிட்டயா லஞ்சம் கொடுத்துருந்தாலும் அந்த லஞ்சத்தையே திரும்பி வாங்கி தரோம். சரிங்களா?
மாதவன்,
உங்களுக்கு ரத்தம் குருதி இருக்குல்ல, ரத்தம் ரத்தம் அதுல எந்த வகையான ரத்தம் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு போன் அடிங்க.
என்ன
ரத்தமான ரத்தத்துக்கு உள்ள சேவையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், ஒரு ஓட லஞ்சம் இல்லாம. சரிங்களா? சரி.
இங்க வந்து ஏதாவது அலுவலகத்துக்கு போயிட்டு இந்த ஆவணம் வாங்க முடியாது ஏதாவது லஞ்சம் கேட்டாங்கன்னா உடனே இந்த நம்பருக்கு போன் அடிங்க. சரிங்களா? நான் வாங்கி கொடுத்துருவோம். ம்.
நாங்க லஞ்சம் இல்லாம வாங்கி கொடுப்போம். எந்த தேவை வேணாலும் சொல்லுங்க, காசு இல்லாத கிடையாது. சூர்யாவுக்கும் தேவைனாலும் சொல்லுங்க, வாங்கி கொடுப்போம். ஒன்றும் பிரச்சனை விஷயம் கண்டிஷன் எல்லாமே சகல தான். அதுல உள்ள காசு மட்டும் தான், ஒரு ரூபா கூட கிடையாது. சரிங்களா? வாங்கிக்கலாங்க.
மக்களோட அடிப்படை பிரச்சனை நூறு பிரச்சனை இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோமா. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒன்று தேவை இருந்தால் கூட நீங்கள் வந்து கீழே உள்ள நம்பருக்கு அழைங்க. ஒரு ரூபாய்
உங்களுக்கு வேலை முடிஞ்சு, எங்களுக்கு வேலை இருக்கு. உங்களுக்கு முடிஞ்சு உங்க கட்சிக்கு அது பாத்துக்க எல்லா சேவையும் லோனுக்காரன் வந்து வந்தாலும் என் வீட்டுல லோனுக்காரன் என்ன சொல்லு, அவனை வந்து ஐயா விட்டு நம்ம மிரட்டி விட்டுலாம்.
படிச்சு பார்த்துட்டு
ஐயா லோன் வந்து கொஞ்சம் பிரச்சனை எங்களுக்கு.
இல்ல
லோன் வாங்குறது வேற இல்லையா?
ஐயா எங்க அப்பா வந்து லோன் வாங்கிட்டாங்க ஐயா, அப்பா வந்து வேற
கட்சியிலேருந்து லஞ்ச ஊழல் ஒழிப்பு பாசறையிலேருந்து வரோங்க. இந்த மக்களோட அடிப்படை நாற்பத்தி மூணு பிரச்சனைகளை பற்றி நம்ம வந்து ஒரு துண்டு பிரச்சனை கொடுக்குறோம். இதில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு அழைப்பு கொடுத்தீங்கன்னா உதவி பண்ணுறதுக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் வருவார்கள். புரியுதுங்களா? இதில் வந்து அரசு திட்டங்கள் எந்த திட்டங்களை பற்றியும் நம்ம வந்து லஞ்சம் இல்லாமல் நம்ம செயல்பாட்டு செஞ்சு தரப்போகிறோம். அதுக்கான முன்னெடுப்பு தான் இது. நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க.
இருக்காங்க ஸ்கூல் சேர்க்கறதுலேருந்து ரேஷன் வாங்குறதுலேருந்து மின்சாரத்துக்கு பணம் கட்டணும், எதுக்காக இருந்தாலும் லஞ்சம். இந்த நாற்பத்தி மூணு பிரச்சனை எந்த பிரச்சனையாலும் சரி லஞ்சமே இல்லாமல் வாங்கி கொடுப்போம்.
பின்னாடி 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 அது
இதோ பாருங்க,
பின்னாடி பக்கம் படிச்சு பாருங்க.
எல்லாமேக்கா அக்கா எப்படின்னா ஒட்டுமொத்த அரசு சேவையும், அதாவது வயிற்றுல குழந்தை குழந்தைல கருவில் உள்ள குழந்தையில இருந்து சுடுகாட்டு போற வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த சேவையும் நாங்கள் செய்வோம்.
எதா இருந்தாலும் சரி
லஞ்சம் இல்லாம நான் செஞ்சு கொடுப்போம். பாருங்க, இதை வந்து வெளியில சொல்லுங்க, எல்லாத்தையும் கருத்து கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. அப்படியே ம்
இது நாம் தமிழ் இயக்கம் தான் கையெடுக்குது, முன்னெடுத்து கொண்டு போகுது.
லஞ்சமில்லா ஒரு மாற்றம் மா மாற்றணும், லஞ்சமில்லா ஒரு மாநிலமாக மாற்றணும். அதான் எங்களுடைய கொள்கை.
நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு பாசறை அரசு சம்பந்தமா நாற்பதுல இருந்து அறுபது பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாத்தையும் படிச்சு பாருங்க. இதுல வந்து அனைத்து பிரச்சனையும் ஒரு ரூபா லஞ்சம் இல்லாம வாங்கி தரோம். பிறப்பு சான்று, இறப்பு சான்று, வருமான சான்று, வீடு பட்டா வேணுமா, பட்டா கூட்டு பட்டா வரா, கூட்டு பட்டா உடைக்கணுமா, விவோ சர்வேயர் வச்சு அளக்கணுமா, அனைத்துமே ஒரு ரூபாவோட லஞ்சம் இல்லாம செஞ்சு தரோம். சரிங்களா? அதே மாதிரி உங்கள்கிட்ட இருந்து விவோ, தாசில்தார், மாவட்ட ஆட்சியர், கலெக்டரு, போலீஸு யாரு லஞ்சம் வாங்கியிருந்தாலும் அந்த பணத்தையும் மீட்டு வாங்கி தந்து விட்டுருவோம். இது வரைக்கும் தொண்ணூறு லட்ச ரூபா வாங்கி விட்டுருவோம். சரிங்களா? இது இல்லாம உங்களுக்கு யாராவது குருதி ரத்தம் இருக்குல்ல, உங்களுக்கு என்ன ரத்தம் வேணுமோ அனைத்து விதமான ரத்தமும் நாங்க தரோம்.
அவங்க இங்க ஆதார் கார்டு இருக்கா? அவங்க மகளிர் இருக்கான்னு தெரியல.
எங்க எங்க கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டிலேயே குருதியிலே நம்பர் ஒன்.
ஆதார் கார்டு இங்க தான் இருக்கு.
அதுக்கு தனி பாசறையே நாங்கள் வச்சிருக்கோம்.
சரிங்களா? தனியா ஒரு பாசறை இருக்கு, எந்த ஒரு கட்சியிலுமே கிடையாது. நாளைக்கு ரத்தம் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு போன் அடிங்க. இதுல எந்த துறை யாரா இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்பருக்கு போன் அடிங்க. சரிங்களா? காவல்துறை மிரட்டுதா போன் அடிங்க. விவோ போன் அடிச்சு மிரட்டுறாரா, பணம் வண்டின்னு கேட்கிறாப்லையா, உடனே போன் அடிங்க. விவோ, தாசில்தார், கலெக்டர் யாரா இருந்தாலும் இந்த நம்பருக்கு போன் அடிங்க. அனைத்து எந்த துறையா இருந்தாலும் நமக்கான தேவைகள் தான்.
காசு கொடுத்து யார்ட்டையும் ஏமாற வேணாம், சரிங்களா? நம்பருக்கு அழைப்பு கொடுத்தீங்கன்னா ஐயா
நமக்கு சேவை செய்யறதுக்கு
அதான்
மாலை
தான் அந்த அதிகாரத்தை உட்காந்துருக்காரு.
ரிஜிஸ்டர் பண்றதை கூட நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுப்போம். பத்திரப்பதிவு பத்திரப்பதிவு நீங்க ஃப்ரீயா பண்ணிட்டீங்கன்னா நான் என் பேரை மாத்திக்கிறேன், பண்ண மாட்டீங்க தெரியும். மற்றதெல்லாம் கூட இருக்கட்டும், பத்திரப்பதிவு பாருங்க.
அனைத்து துறையில உள்ளவங்களும் நமக்கு வேலை செய்ய தான் அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. நமக்கான சேவர் தான் அவங்க. சரிங்களா? எதா இருந்தாலும் நம்பருக்கு போன் அடிங்க, சிறப்பாக செஞ்சு தரோம். சரிங்களாம்மா? ஒரு ரூபா கூட லஞ்சம் இல்லாம.
போன் மட்டும் நீங்க
பத்திரமா
போனடி
எந்த செலவு இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
லஞ்சம் வாங்காம செஞ்சு
எந்த பக்கமும் பாருங்க, எல்லா இடத்துலையும் நீங்கள் லஞ்சம் தான் அதிகரிச்சிருக்கு.
இல்ல
அதை ஒழிக்கணும்னு தான் எங்களோட கொள்கையே. இதை படித்து பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் தம்பிக்கு அழைப்பு கொடுங்க, நாங்கள் சரி பண்ணி தருவோம்.
இல்ல இல்ல சிற்றிடங்கள் கூட இப்ப வாங்கினா கூட கேட்க கேட்பாரு.
ஆமாம்,
நம்ம பிரச்சனை சிற்றிடங்கள் காசு இல்லாம வாங்கிருக்கோம். ஓய்வுக்கு என்னன்னு பாத்து
மா பொதுவாகமா பொதுவாகமா நீங்க விவோட்ட ஆரம்பிச்சுங்க.
அதை பாத்துருவோம்.
மாவட்ட ஆட்சியர், தாசில்தார், ஆர்ஐ, நீங்க திருவாரூர் மாவட்டத்துக்குள்ள எந்த அலுவலகத்துக்கு போய் லஞ்சம் கொடுக்கற அவசியமே கிடையாது. நம்மளுக்கு மக்கள் சேவை ஆற்றுறதுக்கு வேலை தான் அரசு ஊழியர். அவங்க அரசு ஊழியர் தான், அதிகாரி கிடையாது, அரசு ஊழியர். அவங்க வேலை செய்யறவங்க தான். அதனால லஞ்சம் இல்லாமல் வாங்கி கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனையும் பட்டா இல்லையா பட்டா வாங்கி கொடுப்போம். ஒரு பட்டா உட்பிரி பண்ணணும், இப்படி பிரிக்கணுமா பிரிச்சு கொடுப்போம். ரத்தம் வேணுமா அதுக்கு நாங்கள் கொடுப்போம். இப்படி உங்களுக்கு கூட கொடுப்போம். ம் ஜாதி சான்று, வாதி சான்று, வருமான சான்று, அனைத்து சான்றும் லஞ்சம் கிடையாது. அதனால அழைப்பு கொடுங்க, செஞ்சு கொடுப்பாங்க. ம் இந்த எப்படின்னா நீங்க நாளைக்கு சீமானுக்கு போடுற வாக்குன்னு தெரியுங்களா, நமக்கான வாக்கு கிடையாது, இந்த பிள்ளை வாழ்வதற்கான வாக்கு அது. சரிங்களா? பரம்
பணம் லஞ்சம் செஞ்சுக்கணும்.
அனைத்து
அனைத்து தேவைகளும் நிறைவேற்றிடுவோம்.
தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசுடைய ஒட்டுமொத்த துறை ரீதியான அனைத்து சேவையும் லஞ்சம் கிடையாது. எங்க முடியுவா, ஆர்ஐயா, தாசில்தாரா, மாவட்ட ஆட்சியரா, டிஆர்ஓவா, ஆர்டிஓவா, எந்த அதிகாரி போலீஸ் ஸ்டேஷனா, எந்த எங்க போனாலும் தான் லஞ்சம் கொடுக்க அவசியம் கிடையாது. இப்ப லஞ்சம் கேட்டாங்கன்னா உடனடியா நீங்க இந்த எண்ணெய் தொடர்பு கொண்டுருங்க. தொடர்பு கொண்டாச்சுன்னா அதே இடத்துலயே அவன் எவ்வளவு பெரிய அதிகாரம் வந்தா பரவாயில்ல, தம்பி பேசுவா, அப்படி வாங்க பணத்தை மூணு வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் உங்கள்கிட்டயே நீங்க வந்துடலாம். சரிங்களா? அது போல ரத்தம் தேவைப்பட்டாலும் கூப்பிடுங்க. ம் திமுக அதிமுக இல்ல, ஓட்டு கேட்டு ஏமாத்த இந்த நாட்டுக்காக இந்த பிள்ளை வாழ்க்கைக்காக வந்து நிக்கிறோம். உங்களுக்கு என்ன தேவையோ சேவை செய்ய நாங்க இருக்கோம். சரிங்களாமா? ஐயா நீங்க
ஐயா கவுன்சில் ஐயா அண்ணா கவுன்சிலர் வீட்டில் தான் கொண்டு ஐயா கொஞ்சம் கவுன்சிலர் கொஞ்சம் படம் பேசுங்க.
அரசு சேவைகள் விவோல ஆரம்பிச்சு மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த அரசுடைய சேவை எல்லா ஆவணங்களும் வாங்குறதுக்கு நீங்க எந்த ஆவணம் வாங்குறதுக்கு எந்த அரசு அலுவலகத்துக்கு போனாலும் சரிதான், லஞ்சம் யாரு கேட்டாலும்
ஏங்க கலியமூர்த்தி கவுன்சிலர் வீட்டுலாம் கொஞ்சம் படம் பேசுங்க. இல்லை நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு தட்டி அது வேணும் இப்போ சொல்லுங்க, இப்போ வாங்கி தர சொல்கிறேன்.
உடனடியா கொடுத்துடலாம். இதுக்கு முன்னாடி யார்கிட்டயாவது பணம் கொடுத்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பரவாயில்ல, ரெண்டு வருஷம் பரவாயில்ல, நீங்க கொடுத்துருந்தாலும் சொல்லுங்க, அதையும் வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்க தம்பி வாங்கி கொடுத்துருவாங்க. சரிங்களா? நீங்க பத்திரமா வச்சுங்க. உங்களுக்கு தேவைப்படாம இருந்தாலும் யாருக்காவது தேவைப்படும் தேவைப்படும். சரிங்களா?
இந்த பத்தாம் ஆயிரத்தில் பத்திர பத்திரப்பதிவு கூட ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க.
வணக்கம். ஓட்டு போட்டு சீமானுக்கு ஓட்டு போட அடுத்தது இருபத்தி ஆறுல போட சொல்லணும், எல்லாரும் போட சொல்லணும். போட சொன்னாதான் இந்த விஷயம் தூக்கி போட்டுணுமே அரசு அரசு ஊழியர் எல்லாருமே.
நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் பதினஞ்சு
நாளுக்குள்ள ஒரு ரூபா காசு கூட லஞ்சம் இல்லாம நாங்க பெற்று கொடுப்போம், வாங்கி அப்படியே தம்பி எங்க சின்ன தம்பி
வணக்கம்யா.
சரி சரி சரி.
இதை மடிச்சு பீரோல வச்சிருங்க.
தம்பியோட நம்பர் தான் அதில் இருக்கு.
ஐயா வேணும்.
இன்னைக்கு தேவைப்படாத சேவை இருக்கலாம், ஆனா என்னைக்கோ ஒரு நாள் தேவைப்படுற சேவையெல்லாம் இதுல இருக்கு.
ஐயா கொஞ்சம் படிச்சு பாருங்க.
இதுல இல்லாத ஊடே இருக்கிற நாட்டுல ஏதோ ஒண்ணு இருக்கும். எது வந்தாலும் லஞ்சம் ஒரு தடவை தேவை கிடையாது. லஞ்சம் கேட்டா உடனே போனுக்கு நம்பர் அடிச்சிடணும். சரிங்களா? பரவாயில்ல ஐயா, வரங்கய்யா.
படிச்சு பாருங்க தெரியும்.
ஃபுல்லா படிச்சு பாருங்க. படி நீ போடல.
நாம் தமிழர் கட்சி இருக்கா? seeman கட்சி, நாம் தமிழர் கட்சி. இதுல ஒரு நூறு அரசு தேவைகள் இருக்கு.
உள்ளே இருக்க டைல இருக்கு.
படிச்சு பாருங்க, போய் படிச்சு பாருங்க. நீங்க அரசு அலுவலகம் வச்சுக்கோங்களேன், நீங்க எந்த ஆபீஸுக்கு போனாலும் பரவாயில்ல, லஞ்சம் கொடுக்க தேவை கிடையாது. எல்லா தேவையும் லஞ்சம் கொடுக்காம நீங்க வாங்கிக்கலாம். அப்படி ஒருவேளை உங்களை அதிகாரி லஞ்சம் கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், உடனடியா அந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கொடுத்த பணத்தையும் திரும்ப வாங்கி கொடுத்துருவோம். காவல்துறை மிரட்டுதா தொடர்பு கொள்ளுங்க. விஓ வந்து லஞ்சம் கேட்டாரா தொடர்பு கொள்ளுங்க. வட்டாட்சியர் கேட்டாரா தொடர்பு கொள்ளுங்க. ஆர்ஐயா தொடர்பு கொள்ளுங்க. ஆர்டிஓவா தொடர்பு கொள்ளுங்க. குழுகிற மிரட்டுறானா ஃபோன் பண்ணுங்க. எல்லா சேவையும் வயிற்றுல உள்ள குழந்தையிலிருந்து இறப்புற வரைக்கும் உள்ள எல்லா அரசு தேவையும் ஒரு பைசா லஞ்சம் இல்லாம நான் வாங்கி கொடுத்துருவோம். ரத்தம் வேணாலும் கொடுப்போம் நாங்க, அழைப்பு கொடுங்க. நீங்க போடுற வாக்கு நாளைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை. சீமானுக்கு வாக்கு போட்டாதான் நாடு நல்லா மாறும். இந்த பிள்ளை நடந்து ரோட்ல போக முடியும். கஞ்சா ஒழிக்கணும், போதையை ஒழிக்கணும், கொலையை ஒழிக்கணும், கொள்ளையை ஒழிக்கணும், நாட்டை புனிதமாக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? சீமானுக்கு ஓட்டு போடணும்.
உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஒரு பைசா லஞ்சம் இல்லாமல் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவோம். ஏன் அனைத்து பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு ஒரு பைசா லஞ்சம் இல்லாமல் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதில் வந்து குடும்ப புதிய குடும்ப அட்டை பெற அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வீட்டு பட்டா ரெடி இது லஞ்சம் இல்லாமல் வாங்கி கொடுத்துருவோம். எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
அனைத்து சேவையுமா சரிங்களா?
சரி.
நீங்க அதிகாரத்தை ஆரம்பிச்சு போலீஸ் ஸ்டேஷன் ஆரம்பிச்சு எங்க போனாலும், எங்க போய் நீங்க நின்னாலும் லஞ்சம் கிடையாது. ஆஹ் குழுகிற மேட்டர்னு வச்சுங்களேன், உடனே போன் அடிச்சிருங்க. ஏன்னா எல்லாம் எப்படி இருக்கு சொல்றேன், தப்பா சொல்றேன்.
ஏன்னா அவங்களே அவங்களே இது விபிஆர்சி
பிபிஎஸ்சியா வறுமை போயிருது.
விபிஆர்சி வறுமை வாழ்வாதார இயக்கத்துல இருக்காப்ல.
ஆமாமா, சரிம்மா, சரிம்மா, சொல்றேன். நன்றிம்மா.